ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் பார்க்க இருக்கும் வீடியோ ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ் மூவரும் இணைந்து நடித்த திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனதில் உறுதி வேண்டும். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் சுஹாசினி, ஸ்ரீதர், எஸ் பாலசுப்ரமணியன், ரமேஷ், அரவிந்த், விவேக் மற்றும் பலர் இணைந்து நடித்த திரைப்படமாகும். சிறப்பு தோற்றத்தில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ் மூவரும் இணைந்து நடித்துள்ளார்கள். வங்காள கடலே என தொடங்கும் பாடலுக்கு மூவரும் டூயட் பாடியிருப்பார்கள்.
வங்காள கடலே என்ன உன் ஆசை விடலே எங்க அக்காளின் மகளே. வங்காள கடலே என்ன உன் ஆசை விடலே எங்க அக்காளின் மகளே.
இது போன்ற வீடியோவை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.